Hello அருமை நண்பர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Dear friends, may God bless you and bless you indeed.
மெய்யாகவே உங்களை அவர் ஆசீர்வதிக்கட்டும்.
May God bless you as much as He has blessed my life.
தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அந்த அளவிற்கு அதிகமாக அவர் என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்திருக்கிறது போல அவர் எனக்கு கொடுத்திருக்கிற எல்லாமே நான் விரும்புகிறேன் அவர் உங்களுக்கும் கொடுக்கும்படியாக, ஏன் இன்னும் அதிகமாய் கூட.
Everything He has given me, I want Him to give to you even more, because
ஏனென்றால்
this is my desire.
இதுதான் என்னுடைய விருப்பமாயிருக்கிறது, என்னுடைய மெய்யான விருப்பமாயிருக்கிறது.
My is that you be the glory of God here on
நீங்கள் தேவனுடைய மகிமையானதாய் இந்த பூமியிலே இருக்கும்படியாக விரும்புகிறேன்.
the desire, which is the desire of the Lord Jesus as well.
இந்த விருப்பமானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பத்தை போலவே அவர் தன்னுடைய ஜெபத்திலே இப்படியாக சொன்னார், பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம்
In his prayer, he said, Our Father in heaven, hallowed be your name.
பரிசுத்தப்படுவதாக. எனவே என்னுடைய விருப்பமானது உங்களுடைய வாழ்க்கையானது
So my desire is that your life will sanctify the name of the Lord Jesus
நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும்.
here on
இங்கு பூமியிலே, உங்களுடைய வீட்டிலே,
home, in your place, in school, wherever you go,
உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே, பள்ளிக்கூடங்களிலே, நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும்
may you, with your actions, with your behavior, with your life that is truthful, organized, orderly, with discipline,
நீங்கள் உங்களுடைய செயல்கள் மூலமாக, உங்கள் நடத்தைகள் மூலமாக, உங்களுடைய வாழ்க்கையிலே இது உண்மைத்தன்மையாக, ஒழுக்கத்திலே, எல்லா சீரான காரியத்திலே இருக்கும்படியாக, அந்த ஒழுக்கமான நெறிமுறைகளில் இருக்கும்படியாக, நீதி தன்மையிலே நடப்பதன் மூலமாக, அப்பொழுது நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பரிசுத்தப்படுத்துகிறீர்கள்.
walking in righteousness, then you sanctify the name of you sanctify his.
அவர் நாமத்தை நீங்கள் பரிசுத்தப்படுத்துகிறீர்கள்.
We are going to talk more about this in the following days.
நாம் இதை குறித்து இன்னும் அதிகமாய் பேசவிருக்கிறோம் வரப்போகிற நாட்களிலே.
But today, I'd like to dedicate this message especially to those who have left God's presence, those who are like
ஆனால் இந்த நாளிலே நான் இந்த இடத்தில் விரும்புகிறேன் இந்த செய்தியானதை அர்ப்பணிக்கும்படியாக, குறிப்பாக யாரெல்லாம் தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகினவராய் இருக்கிறார்களோ அவர்களுக்காக, யாரெல்லாம்
lost sheep,
தொலைந்து போன ஒரு ஆட்டை போல் இருக்கிறார்களோ.
which is what we find here.
நாம் இந்த இடத்துல பார்க்கலாம். நேற்றைய தினம் நாம் பேசியிருந்தோம் சங்கீதம் 119ஆம் அதிகாரத்திலே
Yesterday, we spoke about the Psalm 119, verse 165, that says, Great peace have those who love your law,
165வது வசனம். அது அப்படியாக சொல்கிறது, மிகுந்த சமாதானம் உண்டாயிருக்கட்டும் யார் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறாரோ அவர்களுக்கு,
and nothing causes them to stumble.
அவர்களுக்கு இடறல் இல்லையே.
This is what our Father guarantees us.
இதுதான் நம்முடைய பிதாவானவர் உறுதியளிக்கிறார் நமக்கானதாக. தெளிவாக கவனியுங்கள்.
Pay attention. You who understood yesterday's message, you understand this one even better, because the same Psalm 119, the last verse of the psalm, you know That Psalm 119, the whole psalm itself, 176 verses, and every single one of them speaks about the Word of God.
நீங்கள் யார் நேற்றைய தின செய்தியானது இந்த இடத்தில் புரிந்து கொண்டீர்களோ, நீங்கள் எதையும் இன்னும் தெளிவாக சிறந்ததாய் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அதே சங்கீதம் 119ஆம் அதிகாரத்திலே கடைசி வசனமானது இந்த சங்கீதத்திலே உங்களுக்கு தெரியும், சங்கீதம் 119ஆம் அதிகாரமானது, இந்த முழு சங்கீதமும் 176 வசனங்களை கொண்டதாயிருக்கிறது. ஒவ்வொன்றும் அவைகள் தேவனுடைய வார்த்தையானதை குறித்து பேசுகிறது.
In each verse, you find the Word of God being exalted.
ஒவ்வொரு வசனத்திலும் நீங்கள் பார்க்கலாம் தேவனுடைய வார்த்தையானது உயர்த்தப்படுவதை குறித்து.
In the last verse, the psalmist said like this, I have gone astray like a lost sheep.
இந்த கடைசி வசனத்திலே சங்கீதக்காரர் இப்படியாக சொல்கிறார், காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
I have gone astray like a lost sheep.
காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
I have gone astray like a lost sheep.
காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
Semicolon here.
இங்கு ஒரு நிறுத்தல் குறியோடு இருக்கிறது, கமா.
Then he says,
மேலும் அவர் இப்படியாக சொல்கிறார்,
seek your servant, for I do not forget your commandments.
உமது அடியோனை தேடுவீராக, உமது கற்பனைகளை நான் மறவேன்.
I was thinking, the psalmist
நான் இந்த இடத்தில் யோசித்துக் கொண்டிருந்தேன், ஓ அருமையானது, சங்கீதக்காரர் யார்
who wrote, directed, of course, the Holy Spirit, this great psalm that has so much expression, it's so clear, so glorious, such a strong, so powerful.
வழி நடத்தப்பட்டவராய் பரிசுத்தாவியானவரால் மிக நிச்சயமாய் இந்த வசனம் எழுதப்பட்டதாய் இருக்கிறது. இது மிகப்பெரிய சங்கீதம், அந்த அளவுக்கு அதிகமான வெளிப்படும் மகிமைக்குரியது. இந்த இடத்தில் மிக சிறந்தது, அவ்வளவு பலனான ஒன்று. இந்த அதிகாரமானது மிக வல்லமையான ஒன்று.
Illustrates the Bible so well.
இது வேதாகமத்தை அந்த அளவிற்கு தெளிவா இந்த இடத்தில் விளக்கி காட்டக்கூடியதா இருக்கிறது, தெளிவானதாக தேவனுடைய வார்த்தையானதை குறித்து.
It's so clear concerning the Word of God. He said, gone astray like a lost sheep.
அவர் அப்படியாக சொல்கிறார், காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
I was thinking,
நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், தேவனே, இதனுடைய அர்த்தமானது சங்கீதக்காரர் அவர் வழி தவறியவனார் இந்த சென்றார், ஒரு ஆட்டை போல.
this means that the psalmist was lost like a sheep. How is it possible?
இது எப்படி சாத்தியமானது?
Many things that you read in the Bible, you don't understand straight away.
நீங்கள் வேதாகமத்தில் படிக்கிற அநேக காரியங்கள் நீங்கள் புரிந்து கொள்வதில்லை உடனடியானதாக.
But over the time, the Holy Spirit will clarify to you, to me, to all of us.
ஆனால் நேரமானது இந்த இடத்தில் வரும்பொழுது பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு, எனக்கு, நம் எல்லோருக்கும் அதை தெளிவுபடுத்துகிறவராயிருக்கிறார்.
Everything He gives me, I pass it to you.
அவர் எனக்கு கொடுக்கிற எல்லாவற்றையும் உங்களுக்கு தருகிறேன்.
Everything. Any revelation that He gives me, I pass it on to you.
எல்லாமே எந்த வெளிப்பாட்டானதை அவர் எனக்கு கொடுத்து கொண்டிருந்தாலும் நான் அதை உங்களுக்காய் பகிர்ந்து கொள்கிறேன்.
And I was thinking here, where the psalmist went astray like a lost sheep, and then he asks, he supplicates, seek your servant,
நான் இந்த இடத்தில் யோசித்துக் கொண்டிருந்தேன், ஓகே, மிக அருமை, சங்கீதக்காரர் அவர் காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனார். அதன் பிற்பாடு அவர் அப்படியா கேட்கிறார், அவர் விண்ணப்பிக்கிறார், உமது அடியோனை தேடுவீராக,
for I do not forget your commandments.
உமது கற்பனைகளை நான் மறவேன்.
See that in this text,
நீங்கள் பார்க்கலாம், இந்த வசனங்களிலே
there's a very Powerful, which is what you have to observe when you read the Bible.
இது மிக வல்லமையான ஒன்றான வார்த்தை. இதுதான் நீங்கள் இந்த இடத்தில் படிக்கும் பொழுது கவனம் செலுத்த வேண்டும்.
You have to meditate on each and every word, because even a comma makes a difference.
வேதாகமத்திலே நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் தியானிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கமாவானது கூட வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.
Look at that.
நீங்கள் அதை பார்க்கலாம்.
First, he said that he went astray like a lost sheep.
முதலாவது அவர் அப்படியாக சொல்கிறார், காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
He had gone astray like a lost sheep.
அவர் வழி தவறி போனார், ஒரு காணாமற் போன ஆட்டை போல.
And then he prays, seek your servant.
அதன் பிற்பாடு அவர் இந்த இடத்தில் பேசுகிறார், உமது அடியோனை தேடுவீராக.
Means, seek me, find me,
அதனுடைய அர்த்தம், என்னை கண்டடையும், என்னை தேடும்,
for I do not forget your commandments.
உமது கற்பனைகளை நான் மறவேன்.
Look at how precious this word is.
நீங்கள் இதை பார்க்கலாம், எவ்வளவு மிக மதிப்பு வாய்ந்தது இந்த வார்த்தைகள் என்று.
This servant, we don't know who he is.
இந்த ஊழியக்காரர் நமக்கு தெரியாது இவர் யார் என்று நமக்கு தெரியாது, இதை எழுதினவர் யார்.
We don't know who the author, of course, it's the Holy Spirit.
மிக நிச்சயமாய் பரிசுத்தாவியானவர் தான்.
But the one who wrote this chapter, we don't know.
ஆனால் இந்த அதிகாரமானது எழுதினவர் யார் என்று நமக்கு தெரியாது.
His name is not.
அவருடைய பெயரானது இங்கு குறிப்பிடப்படவில்லை.
But this servant, let's say that had gone astray, said, I do not forget your commandments.
ஆனால் இந்த ஊழியக்காரர் இப்படியாக சொல்லலாம், அவர் வழி தப்பி போனவராய் போனார். அவர் அப்படியாக சொல்கிறார், நான் உமது கற்பனைகளை மறவேன்.
Look at how strong this word is.
இது எவ்வளவு பலனான வார்த்தை என்பதை பாருங்கள்.
For I do not forget
உமது கற்பனைகளை நான் மறவேன்,
your commandments.
உம் கற்பனைகளை.
Then I was thinking, meditating, and trying to understand this.
அதன் பிற்பாடு நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், நான் தியானித்துக் கொண்டிருந்தேன், நான் புரிந்து கொள்ள இந்த இடத்தில் முயற்சி செய்தேன். இந்த வசனமானதை அவர் தேவனுடைய ஊழியக்காரராக இந்த இடத்தில் இருந்தார்.
He was a servant of God. Yes, perhaps you are ex-servant of God, former servant.
ஒருவேளை நீங்கள் தேவனுடைய முன்னாள் ஊழியக்காரராக இருந்திருக்கலாம், முன்னால் நீங்கள் இருந்தவராய் இருந்திருக்கலாம்.
But here,
ஆனால் இங்கு
it leads me to understand here, the psalmist recognized that only the hand of God could rescue him from that.
இது என்னை நடத்தி கொண்டு செல்கிறது இந்த புரிந்து கொள்ளுதலுக்கு. இங்கு சங்கீதக்காரர் அவர் நினைவு கூறுகிறார், வெறும் தேவனுடைய கரமானது மட்டும்தான் அந்த சூழ்நிலையிலிருந்து என்னை விடுதலையாக்க முடியும் என்று.
However,
இருப்பினும்
when
எப்பொழுது அவர் அப்படியாக சொன்னாரோ,
that he did not forget God's commandments, straight away this came into my mind.
அவர் கற்பனைகளை இந்த தேவனுடைய கற்பனைகளை மறக்கவில்லை என்று நேரடியாக எனக்கு இந்த யோசனை தான் வந்தது.
Who reminded him?
யார் அவருக்கு அதை நினைவூட்டினார்?
Who didn't allow him to forget God's commandments?
யார் அவருக்கு இந்த இடத்தில் அனுமதித்தார் இந்த இடத்தில் தேவனுடைய கட்டளைகளை இந்த இடத்தில் மறவாமல் இருக்க?
It was the Holy Spirit.
பரிசுத்தாவியானவர் தான், பரிசுத்தாவியானவர் தான்.
That's what perhaps is happening to you.
அதுதான் ஒரு வேளை உங்களுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது அருமை நண்பர்களே. ஒரு நாள் நீங்கள் உங்களுடைய விசுவாசத்திலே அனலானவராய் இருந்தீர்கள்.
One day you were hot in your faith. Today you are cold.
இன்று நீங்கள் குளிரானவராய் இருக்கிறீர்கள் உங்கள் விசுவாசத்திலே.
But you didn't forget the commandments.
ஆனால் நீங்கள் மறந்து போகவில்லை இந்த கற்பனைகளை.
You didn't forget the words of the Lord Jesus.
நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையானதை மறந்து போகவில்லை.
And there is a verse that you are holding on to.
இங்கு இந்த வசனமானது இருக்கிறது. நீங்கள் பிடித்துக் கொண்டிருப்பது இது எதுவென்று எனக்கு தெரியாது.
I don't know which one it is. But I am absolutely certain that you have this verse on the tip of your tongue.
ஆனால் நான் மிக நிச்சயமாய் உறுதியோடு கூட இருக்கிறேன், நீங்கள் இந்த வசனமானதை உங்களுடைய நாவின் நுனியிலே வைத்திருக்கிறீர்கள்.
Yes or no?
ஆமாவா இல்லைங்களா?
You don't forget this verse.
நீங்கள் இந்த வசனத்தை மறப்பது கிடையாது.
Then this verse that you have
அதன் பிற்பாடு இந்த வசனமானது நீங்கள் எல்லா நேரத்திலும் உங்கள் சிந்தனையிலே நினைவிலே வைத்திருப்பது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நினைவூட்டுகிறார், நீங்கள் திரும்பி வரும்படியாக, நீங்கள் திரும்பி வரும்படியாக, திரும்பி வரும்படியாக.
in your mind is the Holy Spirit that is reminding you to come back. Come back. It's the Holy Spirit that is calling you personally.
இது பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களுக்கு இந்த அழைப்பானதை தருகிறார்.
The Spirit of God comes came to guide us into all truth.
தனிப்பட்ட விதத்திலே தேவனுடைய ஆவியானவர் தான் அவர் வருகிறார், அவர் வந்திருக்கிறார் நம்மை எல்லா சத்தியத்திலும் வழி நடத்தும்படியாக.
This is the role of the Holy Spirit.
இதுதான் பரிசுத்தாவியானவருடைய வேலையானதாக இருக்கிறது.
He's the one who convinces us of our sins.
அவர்தான் நம்மை இந்த இடத்தில் நம் பாவங்களுக்கு வழிநடத்தி தெளிவுபடுத்துகிறார்.
He is the one who convinces us of our sins.
அவர்தான் நம்முடைய பாவங்களை குறித்து நம்மை எச்சரிக்கிறார்.
However, once convinced of our sins, then immediately we have to make a decision concerning the sins.
இருப்பினும் ஒரு முறை நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் இந்த இடத்தில் தெளிவை பெறும் பொழுது உடனடியாக நாம் தீர்மானத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த பாவங்களை குறித்து அவைகளை விட்டு இந்த இடத்தில் விலகும்படியாக, அவைகளை விட்டு நீங்கள் இந்த இடத்தில் பிரிந்து வரும்படியாக, அல்லது
Abandon them and turn our back on them. To turn our back on them all, sins.
அந்த எல்லா பாவத்திலிருந்து நாம் கைவிட்டு விலகி வரும்படியாக, இந்த பாவங்களிலிருந்து.
This is what repentance means.
இதுதான் மனம் திரும்புதல் என்று சொல்லப்படுகிறது.
Repentance is not a feeling.
மனம் திரும்புதலானது ஒரு உணர்ச்சி கிடையாது.
Oh, I'm feeling this, I feel repentant.
நான் இப்படியாக உணர்கிறேன், நான் அப்படியாக மனம் திரும்ப உணர்கிறேன்.
No, this is remorse.
இது இந்த இடத்தில் வெறும் ஒரு உணரக்கூடிய காரியமானது.
One thing is to feel remorse, and something else is for you to repent.
ஒரு காரியமானது நீங்கள் மனம் திரும்பலாம் என்று உணர்வது, மற்றொரு காரியமானது நீங்கள் மனம் திரும்புவது.
Judas Iscariot had a feeling of remorse.
யூதாஸ் காரியோத் மனம் திரும்புவதற்கான ஒரு உணர்ச்சியை இந்த இடத்தில் உடையவராய் இருந்தார்.
He was remorseful, but he didn't repent.
ஆனாலும் அவர் மனம் திரும்பவில்லை.
Because if he had repented, he would go back and ask forgiveness.
அவர் மனம் திரும்பினவராய் இருந்திருந்தால் அவர் மிக நிச்சயமாய் திரும்பி சென்று மன்னிப்பானதை கேட்டிருப்பார்.
Lord, forgive me.
ஆண்டவரே என்னை மன்னியும்.
He would go back to and would confess all of his sins.
our இயேசுவினிடத்திலே திரும்பி இருப்பார். அவர் இங்கு அறிக்கையிட்டிருப்பார் அவருடைய எல்லா பாவங்களை.
But he didn't.
ஆனால் அவர் அப்படியாக அதை செய்யவில்லை.
So many people are convinced by the Holy Spirit, especially
எனவே அநேக மக்கள் அவர்கள் பரிசுத்த ஆவியானவராலே பிரியப்படுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக வழி தவறி போன ஆடுகளாய் இருக்கக்கூடியவர்கள்.
lost sheep, the sheep that have gone astray, as the psalmist.
இந்த ஆடுகளானது வழி தவறியவராய் இந்த இடத்தில் இருப்பது போல, இங்கு சங்கீதத்தில் சொல்லப்படுவது போல இந்த சூழ்நிலை தான் இவர் இந்த இடத்தில் இருந்தது.
The situation at that moment, I believe, he saw himself as a sheep that was lost, had gone astray.
நான் விசுவாசிக்கிறேன். அவர் தன்னை தானே இந்த இடத்தில் பார்த்தார், ஒரு தொலைந்து போன ஆட்டுக்குட்டியாக, அது வழி தவறி சென்ற ஒரு ஆடாக.
I have gone astray.
நான் வழி தவறி சென்றிருக்கிறேன், நீங்கள் வழி தவறி இருக்கிறீர்கள்.
So he went astray.
அவர் அதை விட்டு விலகி சென்றார்.
He fled. I have gone astray like a lost sheep.
நான் காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
I have gone astray like a lost sheep.
காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன். எனவே நீங்கள் இங்க இந்த இடத்தில் கவனித்து பார்க்கலாம் நண்பர்களே, விசுவாசத்தினுடைய எல்லா நாயகர்களும் நீங்கள் இந்த இடத்தில் படித்திருப்பது எல்லோருக்குமே ஒரு பலகீனமானது இருந்தது.
Notice, dear friends, that every hero of faith you read about, all of them had weakness.
அவர்களுக்கு எல்லோருக்குமே ஒரு தடங்கலானது இருந்தது.
All of them had flaws. All of them. Every single one.
எல்லோருக்குமே.
The only one that doesn't speak about his weaknesses is Enoch.
ஒரே ஒருவர் மட்டும்தான் இந்த இடத்தில் அவருடைய பலகீனங்களை குறித்து இந்த இடத்தில் பேசவில்லை. அது ஏனோக்கு. ஏனோக்கு பலகீனம் இல்லாத ஒரு மனுஷனா இந்த இடத்தில் இருந்தார்.
Enoch was a man that had no weaknesses because God took him before he fell into a weakness.
ஏனென்றால் தேவன் அவரை எடுத்துக்கொண்டார் அவர் அப்படியான பலகீனங்களுக்கு விழுவதற்கு முன்பாகவே. ஆனால் மற்றவர்கள் Noah, Abraham, Isaac, யாக்கோபு, தாவீது, தீர்க்கதரிசிகள்,
But the others, Noah, Abraham, Isaac, Jacob, David, prophets, Every single one of them had their human side, their wrong side, their flaws.
ஒவ்வொரு நபரும் அவர்களுக்குள்ளாக அவர்கள் தங்களுடைய மனித பக்கத்தையும் உடையவராயிருந்தார்கள், ஒரு தவறான பக்கத்தையும் உடையவராயிருந்தார்கள். வழி தவறியவர்களாக எல்லோருமே இந்த இடத்தில் வழி தவறி சென்றார்கள்.
All of us fail.
எல்லோருமே இந்த இடத்தில் தவறு செய்தார்கள்.
All of us I am not perfect.
நான் சரியானவன் கிடையாது.
I recognize my
நான் நினைவு கூறுகிறேன் என்னுடைய வழி தவறி சென்ற காலங்களை.
and I do not hide them for everyone in order for everyone to know that I am a mere human being.
மேலும் நான் அவைகள் இந்த இடத்தில் மறைக்கவில்லை யாரிடத்திலிருந்தும். எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாக, எல்லோருமே அறிந்து கொள்ளும்படியாக நான் இந்த இடத்தில் இருக்கிறேன். மனித இனமாக நான் இந்த இடத்தில் மனுஷனாயிருக்கிறேன்.
I am a man subject to failure just as much as you.
தோல்விகளை இந்த இடத்தில் நீங்கள் இந்த இடத்தில் கடந்து போவதைப் போல நானும் கடந்து சென்ற ஒருவனாக.
So don't
எனவே நீங்கள் மற்றவர்கள் உங்களை குறித்து என்ன நினைக்கிறார்கள் அல்லது என்ன உங்களை பற்றி நினைப்பார்கள் என்பதை குறித்து கவலைப்பட வேண்டாம்.
at what others think of you or what they will think. Perhaps you haven't returned yet, not because of your sins, but because of your pride, which is the worst sort of sin.
ஒருவேளை நீங்கள் இன்னும் அவருக்கு திரும்பவில்லை, உங்களுடைய பாவங்கள் நிமித்தமாக இந்த இடத்தில் இல்லை, ஆனால் உங்கள் பெருமையான நிமித்தமாக. இதுதான் மிக மோசமான பாவத்தின் அடையாளமாக இருக்கிறது.
Your pride.
உங்கள் பெருமை.
You are embarrassed, be looked at by people in the corner of their eyes.
நீங்கள் இந்த இடத்தில் மோசமாய் உணர்கிறீர்கள். நீங்கள் அப்படியாக மக்கள் இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் அந்த நபரை இந்த இடத்தில் பார்த்து கனம் செய்ய விரும்புகிறீர்கள்.
And so what?
இப்படியாக தொடர்ந்து தொடர்ந்து எனக்கு நினைவிருக்கிறது என்னுடைய தனிப்பட்ட அனுபவமானது.
So what? I remember a personal experience when I got engaged
நான் அப்படியாக இந்த சந்தித்தலை ஏற்படுத்தி இருந்த பொழுது ஒரு தவறான விதத்திலே நான் ஒரு இளம் பெண்ணை ஆலயத்திலே சந்திக்க தொடங்கியிருந்தேன்.
in a very abrupt way. I started dating a young lady in church.
3 மாதத்திலேயே நாங்கள் ஏற்கனவே தயாராக இருந்தோம் திருமணம் செய்து கொள்வதற்காக.
And 3 months, we were already ready to get married.
மேலும்
And the days before the wedding, we broke up.
திருமண நாளுக்கு முன்பாக நாங்கள் எங்கள் உறவை இந்த இடத்தில் முறித்துக் கொண்டோம்.
We were engaged. We had the furniture, the house ready, and then
எங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருந்தது. வீட்டிற்கான பொருட்களை இந்த இடத்தில் வாங்கியிருந்தோம். நாங்கள் திருமணத்தை நிறுத்தினோம்.
the devil burst into my mind.
பிசாசானவன் என்னுடைய சிந்தனைக்குள்ளாக இப்படியாக பேசினான்.
What now?
இப்பொழுது என்ன, இப்பொழுது என்ன?
Everyone will look at you and will not believe in you.
எல்லோருமே உன்னை பார்ப்பார்கள், உன்னை இனியும் யாரும் நம்ப மாட்டார்கள். மெய்யாகவே போதகர்கள், பிஷப்புகள்,
And indeed, pastors, bishops,
என்னுடைய நண்பர்கள் அவர்கள் அப்படியாக சொல்ல தொடங்கினார்கள்.
my friends Oh, Edir is very unstable.
எடீர் ஒரு நிலையற்ற மனுஷன், ஒரு நிலையற்றவனாக இருக்கிறான்.
Very unstable. So believe me.
எனவே அவர்கள் என்னை நம்பவில்லை. இருப்பினும்
However, I didn't care about what people thought, what didn't think about me.
நான் அதை குறித்து கவலைப்படவில்லை. மக்கள் என்ன யோசிக்கிறார்கள் அல்லது என்னை குறித்து என்ன யோசிக்கிறார்கள், நான் அதை பற்றி கவலைப்படவில்லை.
I didn't care. I took care of my salvation.
நான் என்னுடைய ரட்சிப்பானதை குறித்து மட்டுமே கவலைப்பட்டேன்.
Because if I had got married and tried to conciliate and overlook the situation we had in our relationship, the lack of adjustment, I would have been unhappy.
ஏனென்றால் நான் திருமணமானது செய்திருந்தால் நான் அப்படியாக இந்த சூழ்நிலையானது இந்த மேலே இருந்து இந்த பார்த்து கொண்டிருந்திருப்பேனே, ஆனால் இந்த புரிந்து கொள்ளுதல் இல்லாத தன்மையான ஒரு உறவு வாழ்க்கையை நான் பார்த்திருப்பேனே, ஆனால் நான் சந்தோஷம் இல்லாதவனா இந்த இடத்தில் இருந்திருப்பேன்.
I wouldn't serve to do the I don't
எனக்கு தேவன் ஊழியம் செய்ய இந்த இடத்தில் மிக நிச்சயமாய் விருப்பமானது இருந்திருக்காது. மிக நிச்சயமாக அந்த நபரானவர் இந்த இடத்தில் இளம் பெண்ணாக இருந்தால் பரிசுத்தாவி நிறைந்தவராக, நானும் கூட அப்படியாகத்தான்.
She was a young lady full of the Holy Spirit, I also was.
இருப்பினும்
However, There were things that we matched.
சில காரியங்களானது நாங்கள் இந்த ஒத்துப்போகவில்லை.
So it
எனவே அது சரியானதாய் வேலை செய்யவில்லை. அது நிச்சயம் வேலை செய்திருக்காது.
wasn't going to work. It's not because I had the Holy Spirit and she did as well.
எனக்கு பரிசுத்தாவி இருக்கிறது, அவருக்கும் பரிசுத்தாவி இருக்கிறது என்பதனால் அல்ல.
By default, things would work.
மிக நிச்சயமாக காரியங்கள் சரியாக நடக்கும் என்று இல்லை. சில நேரத்தில் நீங்கள் தவறான நபரை திருமணம் செய்து கொள்கிறீர்கள்.
Sometimes you marry the wrong person.
எனவே நீங்கள் பார்க்கலாம், இங்கு இந்த விளக்கமாய் சொல்லும்படியாக ஆபிரகாம் அவர் தன்னுடைய ஊழியக்காரனிடத்திலே சொல்லியிருந்தார், ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கும்படியாக அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலே, அங்கு வேறொரு தேசத்திலே.
So you can see, just to illustrate, Abraham asked his servant to seek a wife between his family members there in another land.
எனக்கு இப்பொழுது அந்த பெயரானது ஞாபகம் இல்லை. இருப்பினும்
However, he didn't want his son, Isaac, to marry to someone that was not of the
our விரும்பவில்லை அவருடைய மகன் ஈசாக்கு திருமணமானது செய்து கொள்ளும்படியாக ஒரு நபர் our விசுவாசத்தில் இல்லாத ஒருவரை திருமணம் செய்வது விரும்பவில்லை.
So
எனவே நானும் கூட அப்படியான சூழ்நிலையை கடந்து சென்றிருக்கிறேன்.
I faced that situation with my head
என்னுடைய வாழ்க்கையிலே மக்கள் என்ன யோசிப்பார்கள், மக்கள் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள், நான் அதை குறித்து கவலைப்படவில்லை.
and what people thought, what people think, I didn't care at all. What mattered to me was what God wanted, and he had approved
எது மிக முக்கியமானது என்றால் எனக்கு தேவன் என்னிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கிறார். அவர் அதை அங்கீகரிக்கவில்லை, அந்த உறவானதை. மேலும் அவர் நிறைவேற்றினார் அவருடைய வார்த்தையானது என்னுடைய வாழ்க்கையிலே.
fulfilled. So perhaps you are experiencing a living hell you are embarrassed.
ஒருவேளை நீங்கள் ஒரு நரகத்தின் வாழ்க்கையை இந்த இடத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், மோசமான சூழ்நிலையிலே. அருமை நண்பர்களே, நீங்கள் நேர்மையானவராய் இந்த இடத்தில் இருக்க வேண்டும்.
Friends, you have to be sincere with God.
தேவனோடு குடும்பம், உங்களோடு குடும்பம், முதலாவது தேவனிடத்திலே.
First with God, but also
ஆனால் அதே பிரகாரம் நீங்கள் உங்களிடத்திலும் கூட நீங்கள் உண்மைத்தன்மையாக இருக்க வேண்டும்.
you have to
உங்களுக்குள்ளாகவே
if you have to face a situation, then face it.
நீங்கள் இப்படியான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டுமே ஆனால் நீங்கள் சந்தியுங்கள், விலகி ஓடாதீர்கள், நீங்கள் கோழைகளாய் இருக்காதீர்கள்.
Run away. Don't be a coward. Because God hasn't given us a spirit of fear, of power, of love,
ஏனென்றால் தேவன் அவர் நமக்கு கோழைத்தனத்தினுடைய ஆவியை கொடுக்கவில்லை, பயத்தினுடைய ஆவியை, அன்பினுடைய ஆவியை, பலத்தினுடைய ஆவியை கொடுத்திருக்கிறார்.
in order for us to be able to be guided according to His will.
நாம் வழிநடத்தப்பட்டு செல்லும்படியாக அவருடைய சித்தத்தின்படியாக.
So we see that the psalmist,
எனவே இங்கு நாம் இந்த இடத்தில் பார்க்கலாம், சங்கீதக்காரர்
he slipped and I don't know how, why, you don't ask me because I don't know.
அவர் வழி தவறி இந்த இடத்தில் போனது எப்படியாக, எந்த இடத்துல, ஏன் என்று தெரியாது. என்னிடத்தில் கேட்காதீர்கள், எனக்கு தெரியாது.
If I find out, I'll let you know.
நான் அறிந்து கொண்டால் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
I know that he confessed, I have gone astray like a lost sheep.
எனக்கு தெரியும், அவர் இந்த இடத்தில் அறிக்கையிட்டார், காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்,
Seek your servant.
உமது அடியேனை தேடுவீராக.
Attention.
இப்பொழுது தெளிவாக கவனியுங்கள், அவர் இந்த இடத்தில் ஜெபித்து கேட்கிறார், தேவனானவர் அவருடைய அடியோனை தேடும்படியாக.
He's asking, praying for God to seek his servant. But the fact that he himself said, I do not forget your commandments, God was seeking him in that moment.
ஆனால் உண்மையானது அவர் அவராகவே அப்படியாக சொல்கிறார், உமது கற்பனைகளை நான் மறவேன். நான் இந்த இடத்தில் மறக்கவில்லை.
And that's what he's doing with you right now, dear friend.
தேவனானவர் அந்த நேரம் இந்த இடத்தில் அவரை தேடுகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்.
The word that you have within your heart, in your mind, the word of God, that you don't forget.
அதுதான் தேவன் சரியாக இந்த நேரம் உங்களுக்காய் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயத்திற்குள்ளாக நீங்கள் வைத்திருக்கிற அந்த வார்த்தை, அந்த சிந்தனை, தேவனுடைய வார்த்தையானது, நீங்கள் இந்த இடத்தில் அதை மறவாதபடிக்கு தேவன் உங்களுக்கு இந்த இடத்தில் கற்றுத் தருகிறார்.
It's God insisting, it's God speaking. Come back, come back, come back.
தேவன் பேசுகிறார், திரும்பி வா, திரும்பி வா, திரும்பி வா, நான் உனக்காய் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
I'm waiting for you. You are not a lost case.
நீ வழி தவறி போன நபர் கிடையாது, நீ தொலைந்து போன நபர் கிடையாது.
I accept you as you are.
நான் நீ இருக்கிற பிரகாரமே ஏற்றுக்கொள்கிறேன்.
Forget the past. I erase your sin.
கடந்த காலத்தை மறந்து விடு, நான் உன் பாவங்களை அழித்து போடுகிறேன்.
What Cannot happen is for you to be undecided.
எது நடைபெறக்கூடாது என்றால் நீங்கள் அந்த தீர்மானம் எடுக்க முடியாதவராய் இருப்பது.
More or less, you know what I mean?
ஏறக்குறைய இந்த இடத்தில் நான் சொல்வது புரிகிறதா?
Half brick, half clay.
பாதி கல் பாதி கல்லு மண் என்று இல்லை.
No, you have to assume your faith.
நீங்கள் உங்கள் விசுவாசத்திலே உறுதியானவராய் இருக்க வேண்டும்.
You have to assume your faith.
நீங்கள் உங்கள் விசுவாசத்தை அறிந்திருக்க வேண்டும்.
It doesn't matter what the world says or what the world doesn't say, because the devil uses the world.
இது பிரச்சனையானதில்லை. உலகம் என்ன சொல்கிறது, உலகமானது என்ன சொல்லவில்லை என்பது. ஏனென்றால் பிசாசானவன் உலகத்தை பயன்படுத்துகிறான்.
The devil uses the world to humiliate those who are.
பிசாசானவன் இந்த உலகத்தை பயன்படுத்துகிறான் உங்களை அவமானப்படுத்தும்படியாக. யாரெல்லாம் தேவனுடையவராக இருக்கிறீர்களோ உங்களை.
But you remain strong in your faith.
ஆனால் நீங்கள் யார் நிலைத்திருக்கிறீர்களோ, விசுவாசத்தில் இருக்கிறீர்களோ, இது புத்தியுள்ள விசுவாசமானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
This is the intelligent faith. The faith that knows what it wants.
இந்த விசுவாசம் என்ன வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறது.
A faith that is defined.
இந்த விசுவாசம் தெளிவாய் புரிந்து கொண்டதா இருக்கிறது, தீர்மானம் எடுத்ததா இருக்கிறது.
A faith that is decided. A faith that doesn't look at the circumstances, but pays attention to the promised one.
இந்த விசுவாசமானது இந்த இடத்தில் சூழ்நிலைகளை பார்க்கக்கூடியதா இல்லை. ஆனால் அது தெளிவான கவனத்தை செலுத்துகிறது வாக்களிக்கப்பட்ட காரியத்திலே.
This is the faith to guide your life, because it's the Holy Spirit.
இப்படியான விசுவாசமானது தான் உங்களுடைய வாழ்க்கை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்றால் இதுதான் பரிசுத்தாவியானவர்.
This is one of the reasons, by the way, the main reason why a person needs the Holy Spirit in order for them to be able to be led.
இந்த காரணத்தினாலே தான் சொல்ல போனால் மெய்யான காரணமானதா இந்த இடத்தில் இருக்கிறது. ஏன் ஒரு நபரானவர் பரிசுத்தாவி உடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்? அவர்கள் வழி நடத்தி கொண்டு செல்லப்படும்படியாக அவராலே எப்பொழுது அவர் இந்த இடத்தில் பேசுகிறாரோ அவருடைய வார்த்தைகள் மூலமாக எப்பொழுது நீங்கள் தேவனுடைய வார்த்தையானதை நினைவு கூறுகிறீர்களோ, பரிசுத்தாவியானவர் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார்.
And when he speaks through his word, when you remember the word of God, it's the Holy Spirit that is doing this. It's the Holy Spirit that is.
பரிசுத்தாவியானவர் தான்.
Tell me, who spoke this to you?
என்னிடத்திலே சொல்லுங்கள், யார் இதை உங்களிடத்திலே பேசினது?
Who said this word from God is inside of you?
யார் இந்த வார்த்தையானது உங்களுக்கு கொடுத்தது? தேவனிடத்திலிருந்து உங்களுக்குள்ளாக தேவன் அவர் தாமே.
It's God Himself. And why is He reminding you He's reminding you to return.
அப்பொழுது ஏன் அவர் இந்த இடத்தில் இதை குறித்து உங்களுக்கு நினைவூட்டுகிறார்? அவர் உங்களுக்கு நினைவூட்டுகிறார், நீங்கள் திரும்பும்படியாக, நீங்கள் உங்கள் முதல் அன்பிற்கு திரும்பும்படியாக, நீங்கள் இன்றே திரும்பும்படியாக, இப்பொழுதே நீங்கள் இப்பொழுதே உங்கள் முடிவானது எடுக்கும்படியாக, நீங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை.
Return to your first love. Return today, now. Decide it right now. Don't wait for the circumstances to change.
இந்த சூழ்நிலையானது வாழ்க்கை மாற்றும்படியாக எதற்காகவும் இந்த இடத்தில் காத்திருக்காதீர்கள்.
Don't wait for anything. No, go deep.
நீங்கள் ஆழமாய் புறப்பட்டு செல்லலாம்.
Because it's your soul that is at stake.
ஏனென்றால் இது உங்களுடைய ஆத்துமா நிலையற்றதானாய் இருக்கிறது.
It's your soul. You cannot play with your soul.
நீங்கள் உங்களுடைய ஆத்துமாவோடு விளையாடக்கூடாது.
You can't be playing and so uncertain about things, because this is God's will for you.
நீங்கள் இந்த இடத்தில் விளையாடி கொண்டிருக்க கூடாது. நிலையற்ற காரியங்களில் நீங்கள் நிலையற்றவராய் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது உங்கள் வாழ்க்கைக்காக.
This word that you have been keeping within your heart, isn't there a word in there?
இந்த வார்த்தை நீங்கள் யார் இந்த இடத்தில் உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்கிறீர்களோ, வேறு சிறந்த வார்த்தையானது இந்த இடத்தில் இல்லையா?
Bible verse catches your attention the most?
எந்த வேதாகம வசனமானது உங்கள் கவனத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது?
Which Bible verse? For example, to me, the verse touches me the most.
உதாரணத்திற்கும் எனக்கு இந்த வசனமானது மிக அதிகமாக இந்த இடத்தில் என்னை பலப்படுத்தக்கூடியதா, எல்லா நேரத்திலும் என்னை இந்த இடத்தில் தொடக்கூடியதா இருக்கக்கூடியது.
All of them touch me. And let's say my call was that verse when Jesus said, what does it profit a man who gains the whole world and loses his own soul?
நான் இப்படியாக இந்த இடத்தில் சொல்லலாம், என்னுடைய கவனமானது இயேசு சொன்ன அந்த வார்த்தையின் மீதாக. ஒரு மனுஷன் முழு உலகத்தை ஆதாயப்படுத்தி கொண்டு தன் சொந்த ஆத்துமாவை இழந்து போவானால் அதனுடைய புரோஜனமானது என்ன?
He said that to me personally.
அவர் அப்படியாக தனிப்பட்ட விதத்திலே எனக்கு சொல்லியிருந்தார்.
In my conscience, I understood and I ran to him.
என்னுடைய சிந்தனையிலே நான் புரிந்து கொண்டேன். நான் அவரிடத்திலே ஓடி வந்தேன்.
I left My dreams behind. I sacrificed
என்னுடைய கனவுகளை நான் இந்த இடத்தில் கைவிட்டிருக்கிறேன். நான் தியாகமானது செய்திருக்கிறேன்.
my dreams, projects, my dirty life, thing, because I want my soul to be saved.
என்னுடைய கனவுகளை, என் திட்டங்களை, என்னுடைய அழுக்கான வாழ்க்கையை நான் எல்லாவற்றையும் இந்த இடத்தில் தியாகம் செய்திருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு இந்த இடத்தில் தேவை, என்னுடைய ஆத்துமாவானது ரட்சிக்கப்பட வேண்டும்.
I wanted to guarantee my eternity of my
நான் என்னுடைய நித்திய கால வாழ்க்கையானது இந்த இடத்தில் நான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
Therefore,
எனவே தான் அருமையான நண்பர்களே,
the psalmist said, I have gone astray.
சங்கீதக்காரர் இங்கு இந்த இடத்தில் சொல்கிறார், காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
He also went astray. For sure, he came back.
அவர் வழி தப்பி போனார். இந்த இடத்தில் மிக நிச்சயமாக அவர் திரும்பி வந்தார்.
And you will also come back in the name of the Lord Jesus.
நீங்கள் யாரெல்லாம் இந்த இடத்தில் திரும்பி வர வேண்டுமோ திரும்பி வருவீர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
This is the message that the Holy Spirit gave to me so I could give you.
இந்த செய்தியானதை தான் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு இந்த இடத்தில் கொடுத்தார். அதனாலே உங்களுக்கு கொடுக்கும்படியாக இன்னும் அதிகம் இந்த இடத்தில் இருக்கிறது.
There is more here that we are going to talk about in the following days.
நாம் இதை குறித்து இந்த இடத்தில் பேசவிருக்கிறோம் வரப்போகிற நாட்களிலே.
Probably tomorrow we will talk more about this.
மிக நிச்சயமாக நாளை தினமும் கூட நாம் இதை குறித்து இன்னும் அதிகமாக இந்த இடத்தில் பேசவிருக்கிறோம்.
But you who have been like a lost sheep, the lost sheep eventually dies.
ஆனால் நீங்கள் யாரெல்லாம் அப்படியாக விருப்பத்தை காண்பிக்கிறீர்களோ, ஒரு வழி தவறி போன ஆட்டை போல, அந்த வழி தவறி போன ஆடு மிக நிச்சயமாக இந்த இடத்தில் மரிக்கும்.
If it remains lost, if it's not found, it will die.
அது வழி தவறி போனதாகவே இந்த இடத்தில் இருந்தால் அது கண்டடையப்பட முடியாத பட்சத்திலே அது நிச்சயம் மரிக்கும்.
It dies because a sheep has no sense of danger.
அது மரிக்கும். ஏனென்றால் செம்மறியானது அபாயத்தை உணராததா இந்த இடத்தில் இருக்கிறது.
A sheep is the most sorry animal there is on the face of the earth.
இந்த செம்மறியானது தான் மிகவும் ஒரு மென்மையான வழி தெரியாத ஒரு மிருகமாய் இந்த இடத்தில் இருக்கிறது இந்த பூமியிலே.
If the shepherd is not there, the good shepherd taking care of it 24/7,
மேய்ப்பனானவன் அந்த இடத்தில் இல்லாத பட்சத்திலே, நல்ல மேய்ப்பன் இல்லாத பட்சத்திலே, அதை பார்த்து கொள்ளாத பட்சத்திலே 24 மணி நேரமும் 7 நாளும் அது மரிக்கும்.
it dies. It gets lost.
அது வழி தவறி செல்லும், அது மரிக்கும்.
It dies of hunger.
அது பசியினாலே மரிக்கும்.
It dies because of wolves and so on.
அது இந்த நரிகளினாலே இந்த இடத்தில் மரிக்கும்.
So take care of your soul.
இப்படியாக பல சூழ்நிலைகளாலே ஆத்துமாக்களை இந்த இடத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள்.
It is very precious.
இது மிக பரிசுத்தமான, முக்கியமானது, மிக முக்கியமானது, மிக முக்கியமானது.
Very, very precious. It was worth the death of our Lord Jesus Christ.
இது மிக தகுதியானது. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த தியாகத்தினுடைய மரணம்.
So it's worth taking care of your soul as though it was Jesus taking care of your soul.
எனவே இது மிகவும் முக்கியமானது. ஆத்துமாவானது இந்த இடத்தில் பார்த்துக் கொள்வது, அது இயேசுவானவர் இந்த இடத்தில் உங்கள் ஆத்துமாவை பார்த்துக் கொள்வதை போலவே.
I have gone astray like a lost sheep.
காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன், உமது அடியோனை தேடுவீராக.
Seek your servant, he said, praying, for I do not forget your commandments.
அவர் அப்படியாக சொன்னார். உமது கற்பனைகளை நான் மறவேன். மேலும் our
And because he didn't forget the divine commandment,
தெய்வீக கற்பனைகளை மறவாத காரணத்தினாலே, அந்த காரணத்தினால் தான் அவர் அப்படியாக ஜெபித்தார்.
that's why he was God have mercy on me.
தேவனே, என் மீது இரக்கமாயிரும், திரும்புங்கள் இந்த நாள் இன்னும் கூட.
Return today.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
Bless you all.
நாளை உங்களை சந்திக்கிறேன் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென்.